பெண் குழந்தைகள் பிறக்க கடவுள் யார் யாரை தேர்ந்தெடுக்கிறார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் எவ்வளவு தான் திறமசாலியாக இருந்தாலும், எல்லா துறையிலையும் சிறந்து விளங்குனாலும் பெண் குழந்தைகள் பிறந்தால் ஒரு சிலருக்கு விரக்தி தான் வருது. ஆணாதிக்கம் நிறைந்த சமூகத்தில் பெண் குழந்தைகள் பிறந்தா ஒரு வெறுப்பு வருது. அதுவும் ஒரே வீட்டில் ரெண்டு பெண் குழந்தைகள்லாம் பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர்த்துக்கு வருத்தம் தான். அதுவும் புதுசு புதுசாக கதை கட்டி விடுறாங்க. எப்படி பார்த்தீங்கன்னா மூணு பெண் குழந்தைகள் பிறந்து ஒரே வீட்டில் ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தா அந்த வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பொய். அப்படி ஒரு இதே இல்லை, அப்படி ஒரு சாஸ்திரமே கிடையாது. மூணு பெண் குழந்தைகள் இருந்து ஒரு ஆண் குழந்தை இருக்கக்கூடிய வீடு எவ்வளவோ செல்வ செழிப்போட நல்லா இருக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பெண் குழந்தை பிறந்துடுச்சே அப்படின்னு வருத்தப்படுறவங்க அவங்களோட அறியாமையின் காரணமாக தான் அப்படி இருக்காங்க. இதோட ரகசியம் தெரிஞ்சது, பெண் குழந்தைகளை பற்றிய ரகசியம் தெரிஞ்சது அப்படின்னா அவங்க இப்படி உணர மாட்டாங்க. அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டும்தான் பெண் குழந்தைகள் பிறக்கும். எந்த வீட்டில் பெண் குழந்தை பிறக்குதோ அவங்க அதிர்ஷ்டசாலி. அது எப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த வீட்டில் பெண் குழந்தை பிறக்கிறாள் என்பதை ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியிருக்கிறார். அதன்படி ஒரு நாள் அர்ஜுனனும் ஸ்ரீ கிருஷ்ணரும் அமர்ந்திருந்தனர். இருவரும் பிறப்பு இறப்பு பற்றி பேசிக்கொண்டனர். அப்போது அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், மாதவா, எந்த செயலால் எந்த பெற்றோருக்கு கன்யாரத்னா கிடைக்கும், அதாவது பெண் குழந்தைகள் பிறக்கும் என்று கேட்டார். பெண் குழந்தைகள் பிறக்கும் வீடுகளை கடவுள் எப்படி தேர்வு செய்கிறார் என்று கேட்டார். அப்போது ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அர்ஜுனா, ஒருவருடைய வீட்டில் மகன் பிறந்தால் அது அவனுடைய அதிர்ஷ்டம். ஆனால் ஒருவருடைய வீட்டில் பெண் குழந்தை பிறந்தால் அது அந்த பெற்றோருக்கு அதிர்ஷ்டமான விஷயம். பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்த ஆண்களும் பெண்களும் தான் மகளை பெற்றெடுக்கும் பாக்கியத்தை பெறுகிறார்கள். மேலும் பெண் குழந்தைகளை தாங்கக்கூடிய அந்த வீடுகளில் மட்டுமே பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு கடவுள் தேர்ந்தெடுக்கிறார். செல்வம் இருந்தும் பெண் குழந்தைகளின் சுமையை தாங்க முடியாமல் சிலர் இருக்கிறார்கள். அதே சமயம் ஏழையாக இருந்தாலும் தங்கள் மகளை மிகுந்த அன்புடன் வளர்க்கும் சிலர் உள்ளனர். பிரபஞ்சத்தின் படைப்பாளருக்கு ஏற்கனவே யார் மகளுக்கு நல்ல பெற்றோராக இருக்க முடியும் என்று தெரியும். அதன்படியே கடவுள் அவர்களுக்கு பெண் குழந்தையை தருகிறார். மேலும் இந்த பிரபஞ்சத்தை இயக்குவது மகள்கள்தான். எந்த நாளில் இந்த உலகில் மகள்கள் பிறப்பு நின்றுவிடுகிறதோ அன்றே உலகம் நின்றுவிடும். பிறகு சில நாட்களில் அந்த பிரபஞ்சம் அழிந்துவிடும். பெண் குழந்தைகள்தான் தங்கள் பெற்றோருக்கு மகளாக அதிக அன்பு செலுத்துகிறார்கள். பின்னர் திருமணம் முடிந்து மாமியார் வீட்டுக்கு செல்லும்போது மருமகளாகவும் மனைவியாகவும் தனது அன்பை அதிகம் பகிர்ந்து கொள்கிறார். அதன் பிறகு அவள் தாயானவுடன் அவள் குழந்தைக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறாள். அத்துடன் மகன் ஒரு குலத்தை நடத்துகிறான், ஆனால் மகள்கள் இரண்டு குலங்களுக்கு பெருமை சேர்க்கிறார்கள் என்று அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் கூறினார். அதனால் மிகவும் அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே பெண் குழந்தை பிறக்கும் என்று பகவான் கிருஷ்ணர் கூறினார். ஒரு வீட்டில் ஆண் குழந்தையை விட பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை தான் அதிக பாசமாக இருக்கும். அதே போல் ஒரு வீட்டில் ஆண் வாரிசு இல்லை, மகன் இல்லை அப்படின்னா திதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது தவறு, முற்றிலும் தவறு. ஒரு மாமியார் வீட்டுக்கு ஒரு ஒரு பெண்ணானவள் திருமணமாகி போயிட்டா மாமியார் வீட்லையும் ஆண் வாரிசு இல்லை, அதாவது கணவன் இல்லை, மகன் இல்லை அப்படிங்கிறப்ப அந்த பெண் வந்து திதி பிண்டம் எல்லாம் கொடுக்கலாம். அதே போல் தந்தைக்கும் தாய்க்குமே வந்து வீட்டில் ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா எந்த ஒரு ஈம சடங்காக இருந்தாலும் அதை செய்யலாம். பெண் பிள்ளைகளை வந்து நிறைய பேர் வந்து விரைவில் திருமணம் செய்து வைக்கிறார்கள். அப்படி செய்யவே கூடாது. அவங்க கனவு நிஜமாகணும் அப்படின்னா அவங்கள வந்து நல்லா படிக்க வைக்கணும். பெண் குழந்தைகள் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட வடிவம். அடுத்த ஜென்மம் யாருக்கு இல்லை முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கும் மிகவும் புண்ணியம் பண்ணவங்க, அதுவும் பூர்வ ஜென்மத்தில் மிகவும் புண்ணியம் பண்ணினவங்களுக்கு மட்டும்தான் பெண் குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த பெண் குழந்தைகள் யாருக்கு பிறக்கும் அப்படிங்கிறத ஒரு கதையின் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை அழகேசனும் அன்பரசனும் சந்தித்து கொண்டனர். அன்பரசுக்கு வசதி குறைவு, ஆனால் குணமுள்ளவன். ஆனால் அழகேசன் பார்த்தீங்கன்னா வசதி அதிகமானவன், ஆனால் குணமில்லாதவன். அன்பரசுக்கு ரெண்டு மகள்கள் இருந்தனர். அவன் தினமும் கூலி வேலை செஞ்சாதான் அவன் குடும்பம் வந்து சாப்பாட்டுக்கே வருமானம் வரும், அவன் குடும்பம் கஷ்டப்படாமல் இருக்கும். ஆனால் அழகேசனுக்கு உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு வசதி இருக்கு. தன்னுடைய சந்ததிக்கே போதுமான அளவுக்கு வசதி வாய்ப்பு இருந்தும் அவனுக்கு ஆண் குழந்தை. ஆனா அழகேசனுக்கு ஆண் குழந்தை, அன்பரசுக்கு பெண் குழந்தை இருக்கிறதுனால அழகேசன் அன்பரசுவை கிண்டல் பண்றான். உனக்கு வசதி வாய்ப்பு வேறு இல்லை, நீ என்ன பாவம் செஞ்சியோ உனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் வேறு அப்படின்னு கிண்டல் பண்றான். அப்போது அங்க அன்பரசுவோட மகள்கள் அங்க இருந்தன. உடனே எங்க அப்பா எவ்வளவு புண்ணியம் செய்தாரோ தெரியல, அதனாலதான் எங்க அப்பாவுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் நாங்க பிறந்திருக்கோம். கடவுள் யாருக்கு எதை கொடுத்தா அதை பத்திரமா நல்ல முறையில வச்சு பாதுகாப்பாரு அப்படின்னு தெரியும். அதனால பெண் பிள்ளையாகிய எங்களை கடவுள் வந்து எங்க அப்பாவுக்கு கொடுத்திருக்கிறார். எங்க அப்பாவோட உயரிய குணத்துக்கு கடவுள் கொடுத்த பரிசு நாங்க அப்படின்னு அந்த பிள்ளைகள் சொன்னது. உடனே அவன் மூக்கறுப்பட்டு அந்த அழகேசன் அங்கிருந்து போனான். இது உண்மை. புண்ணியம் பண்ணினவங்களுக்கும் அந்த குழந்தைகளை யார் வந்து பெண் குழந்தைகளை பத்திரமா பாதுகாப்பாங்களோ அவங்களுக்கு தான் கடவுள் வந்து அதை கொடுப்பாரு. ஒரு முறை சுவாமி விவேகானந்தர் வந்து வைஷ்ணவி தேவியோட கோவில்ல படியில ஏறிக்கிட்டு இருந்தப்ப ஒரு விவசாயி தன்னோட மகளை சுமந்து கொண்டு ஏறுறாரு. அப்ப சுவாமி விவேகானந்தர் பார்த்துட்டு, நீ சுமந்துகிட்டு வர்றியே இவ்வளோ படிக்கட்டு, நான் வேணா உன்னுடைய குழந்தையை சுமந்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டாரு. அப்ப அந்த விவசாயி, எப்பவுமே தன்னுடைய மகள்கள் வந்து பெற்றோருக்கு அதுவும் அப்பாவுக்கு ஒரு பாரமாவே தெரிந்ததில்லை தூக்கி சுமக்கிறப்ப அப்படின்னு சொன்னாரு. அதனால பெண் பிள்ளைகளை பற்றிய அருமை உணர்ந்தவருக்கும் ரொம்ப புண்ணியம் பண்ணனவங்களுக்கு மட்டுமே பெண் குழந்தை பிறக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.